எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோனாலிகா டிஐ செவன் ஃபார்ட்டிங்க, சிம்சன் இன்ஜினுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போது முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக பார்ப்போம். இந்த சோனாலிகா டிஐ செவன் ஃபார்ட்டி இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு நார்மல் பிரேக்கோட வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சப்பு கிடையாது. வண்டியோட புக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுங்க. ரிஜிஸ்ட்ரேஷனும் ரெண்டாயிரத்தி ஆறு. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது ஹெச்பிங்க. கீர் டைப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரு கீருங்க. Extra fitting top, hook bed, பம்பர்னு full set extra fit இருக்குங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இல்லைங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வேணால் நீங்கள் கரண்ட் பண்ணிக்கலாம். வண்டியோட டயர் சைஸ் உங்களுக்கு பேக் டயரு பதிமூணு சைஸ் டயருங்க. டயரோட கண்டிஷன் உங்களுக்கு ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பைசா இருக்கும். ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பைசா வண்டி இருக்கும். வண்டியோட இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஹைட்ராலிக் எல்லாமே நல்லா இருக்குது. வண்டியில் ரொட்டவேட்ரு, ஒம்பது கொத்து கலப்பை, கல்டிவேட்ரு, கேஜிபில் எல்லாமே உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண அப்படிங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணுங்கள். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் கேட்குறாரு. நேரில் போனால் அனுசரித்து பேசலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோ தெளிவு கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.